இப்பொழுது இந்த காட்சிதான் இப்பொழுது.
வரலாற்றை உலகத்துக்கு சொன்ன அமித்ஷாஜி, தேவேந்திர வரலாற்றை உலகத்துக்கு சொன்ன அமித்ஷாஜி, தேவேந்திரன் விடிவெள்ளி அமித்ஷாஜி, தேவேந்திரன் விடிவெள்ளி அமித்ஷாஜி, தேவேந்திரன் விடிவெள்ளி அமித்ஷாஜி, தேவேந்திரன் விடிவெள்ளி.
திங்கள் மும்மாறி பெய்து பொங்குபுரம் ஜன்னாலுடைய கையிலோல பொங்குவதை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்கால் வரேன்.
திங்கள் மும்மாரி பேதி போதில் கண்வண்ண கண்மடுப்ப
மண்ணடை எண்ணம் பறந்த விளையாடும் வில்லிமுகந்தான் வரக்கூவாம்.
புருஷா சதேந்திரிய ஆயுரே ஸ்ரீவர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமாபிதாத் சோபமானம் மஹ்யதே தானியம் தன ஆயுர்வே புருஷः சதேந்திரிய ஆயுரேவேந்திரிய பிரதிதிஷ்டதி.
இந்த மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக தேவேந்திரகுல வேளாளர்களின் மதுரை பிரகடனம் வாசிக்க தேவேந்திர தன்னார்வ அறக்கட்டளையின் தலைவர் உயர்திரு ம.தங்கராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இன்றிலிருந்து மதுரையில் தேவேந்திரகுல வேளாளர் என்பதை நாம் பிரகடனப்படுத்துகிறோம். அப்படி என்று சொன்னால் இன்றிலிருந்து சமூகம் தலித்தல்ல, தாழ்த்தப்பட்ட அல்ல, பள்ளன் என்ற தீண்டாமை சாதி அல்ல, இவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பிரகடனத்தை அமித்ஷாஜி அவர்கள் மூலம் படுகிறது. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அந்த தேவேந்திரகுல வேளாளர் தீர்மானத்திலே அமித்ஷாஜி அவர்கள் முதல் கையெழுத்திட இருக்கிறார்கள். அந்த கையெழுத்திலே தமிழகத்தினுடைய வரலாற்று திரும்பி திரும்பி பார்க்க போகிறது. நான் பிரகடனத்தை வாசிக்கின்றேன். அன்னை மீனாட்சியின் அருளும் அருள்மிகு தேவேந்திரனை வணங்கி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் வரலாற்று சிறப்புமிக்க மதுரை பிரகடனம் மன்மத ஆண்டு ஆடி மாதம் 21ஆம் நாள் வியாழக்கிழமை அன்று வெளியிடப்படுகிறது. தேவேந்திர தன்னார்வ அறக்கட்டளையின் தலைவர் ம.தங்கராஜ் அவர்கள் தலைமையில் இந்தியாவின் முதன்மையான அரசியல் கட்சியின் தலைவர் திரு அமித்ஷா மற்றும் தேவேந்திர சமூகத்தின் உற்ற நண்பருமான பொருளியல் மேதை S. Gurumurthy அவர்கள் முன்னிலையில் இச்சமூகம் வெளியிடுகிறது. அரசாங்க பதிவேட்டில் பட்டியல் வகுப்பில் இடம்பெற்றுள்ள குடும்பன், பண்ணாடி, காலாடி, கடையன், பள்ளன், வாதிரியான், தேவேந்திர குலத்தான் என்ற 7 வகையான பெயர்களை உட்பிரிவுகளை இச்சமூகம் அறியப்படுகிறது. இந்த சமூகத்தின் நூற்றுக்கணக்கான அமைப்புகளும் ஆயிரக்கணக்கான அதன் பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளும் இம்மதுரை மாநாட்டின் ஒருமனதாயும் ஒட்டுமொத்தமாகவும் சமூகம் தங்களது தேவேந்திரகுல வேளாளர் என்று பிரகடனம் செய்கிறது.
இச்சமூகம் தொன்மையான வரலாற்றையும் மேன்மையான பண்பாட்டையும் வாய்ப்பை பெற்றது. உணர்வும் உயிர்ப்பும் உள்ள ஒரு மாபெரும் சமூகத்தின் பாரம்பரிய பெருமைகளை மீட்க முயலும் இச்சமூகத்தின் நாடி துடிப்பை புரிந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் அதை அங்கீகரித்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையை ஒரு குறிப்பிட்ட கால வரைக்குள் வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. இத்தகைய ஒரு வரலாற்று நிகழ்வில் இச்சமூகத்தில் பங்கு பெற்றுக் கொண்ட ஒத்துழைப்பு நல்கிய மற்ற சமுதாய தலைவர்களையும் பிரகடனம் உளமாற பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மத்திய மாநில அரசுகள், பொதுமக்கள், அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஊடகங்கள் அனைத்தும் இந்த சமூகத்தின் இனிமேல் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரில் அழைக்க வேண்டும் என்று இந்த மதுரை பிரகடனம் கேட்டுக்கொள்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரை என்னுடைய மதுரை பிரகடனத்திலே கையெழுத்திடுவதற்காக அமித்ஷா அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். அதற்கு முன்னால் சமூக தலைவர்களை அழைக்க சீனிவாசன் ஜி அவர்கள் மேடைக்கு வருகிறார்.
அமித்ஷா அவர்களிடம் அந்த பிரகடனத்தை கொடுப்பதற்கு தேவேந்திரகுல வேளாளர் பிரதிநிதிகள் மாத்திரம் இந்த அறிவிப்பை நிறைவேற்றுங்கள் என்று கொடுக்க போகவில்லை. 5 ஜாதியினுடைய தலைவர்கள் வந்து அதை கொடுக்க போறாங்க. அவர் ஜெயக்குமார், நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். திரு கரிகோல்ராஜ் அவர்கள் நாடார் மகாஜன சங்கம். திரு ராமலிங்கம் ரெட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவர். திருமாறன் ஜி தேவர் தேசிய பேரவை. சரவணன் யாதவர் தன்னுரிமை பணியகம். இப்போது இங்கே இருக்கின்ற சமுதாய தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த தேவேந்திரகுல வேளாளரின் மதுரை பிரகடனத்தை திரு அமித்ஷா அவரிடம் அளித்து அவரிடம் முதல் கையெழுத்தை பெறுவார்கள்.
பிரகடனத்தில் கையொப்பம் வாங்கும் அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகின்றோம்.
मंच पर उपस्थित सम्मान्य गुरुमूर्ति जी, श्री थांगराज जी, श्री मुरलीधर राव जी, श्री श्रीनिवासन जी, श्री उदयसु जी
மேடையில் இருக்கின்ற ஸ்ரீ குருமூர்த்தி அவர்களே, திரு முரளிதரராவ் அவர்களே, திரு ஸ்ரீனிவாசன் அவர்களே, ஸ்ரீ தங்கராஜ் அவர்களே,
और तमिलनाडु भर से आए हुए मेरे प्यारे देवेंद्र कुला वेल्लालर भाइयों और बहनों,
தமிழகம் முழுவதிலிருந்து வந்திருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் சகோதரர்களே, சகோதரிகளே,
ये ईश्वर कृपा ही है कि आज मैं आप सबके बीच में ये बहुत गौरवप्रद कार्यक्रम के लिए उपस्थित हूं।
ஆண்டவன் அருளால் மிகவும் ஒரு மரியாதைக்குரிய ஒரு நிகழ்ச்சியிலே இன்று நான் பங்கு பெறுகின்ற வாய்ப்பு பெற்றிருக்கிறேன்.
मैं आज मेरा आपके साथ कैसे रिश्ता जुड़ा ये बताना चाहता हूं।
எனக்கும் உங்களுக்கும் இடையே எப்படி உறவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
मध्य प्रदेश में उज्जैन के पास एक गौ संवर्धन के लिए, गौ रक्षा के लिए एक बहुत बड़ा कार्यक्रम था और वहां काशी विद्यापीठ के एक युवा विद्यार्थी ने देश भर में जो जातियां, जो समाज गाय की पूजा करते हैं, उनका एक छोटा सा ग्रंथ तैयार किया था और उसी में मैंने पहली बार देवेंद्र कुला वेल्लालर के लिए पढ़ा है।
மத்திய பிரதேசத்திலே உஜ்ஜயினுக்கு அருகிலே ஒரு பெரிய பசு பாதுகாப்பு மாநாடானது ஏற்பாடு இருந்தது. அதிலே காசி சர்வகலாசாலையிலே படிக்கின்ற ஒரு மாணவர், அவர் பசுவை தெய்வமாக வணங்குகின்ற சமுதாயங்களை பற்றி ஒரு கட்டுரையானது வைத்திருந்தார். அதில் நான் பார்த்த பொழுது அதிலே தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பற்றி சொல்லப்பட்டிருந்தது.
आपके ही पूर्वजों में से किसी ने वहां जाकर ये आपका जो पवित्र संदेश है, गौ माता की सेवा करना और देवाधिदेव इंद्र के वंशज होने का गौरव करना, उसको वहां पहुंचाया था।
அதனாலதான் தேவேந்திரனுடைய ஆசி பெற்ற சமுதாயம், பசுவை தெய்வமாக வணங்குகின்ற இந்த சமுதாயத்தை பற்றிய செய்தியினை அங்கே நான் பேசினேன்.
आप लोगों ने पहले भी इस कार्यक्रम का पहले एक बार आयोजन किया था, मगर अचानक ही एक मीटिंग में रहना पड़ा, इसलिए मैं आ नहीं सका था। इसलिए मैं आप सबसे क्षमा प्रार्थी हूं।
ஏற்கனவே ஒரு கூட்டம் ஏற்பாடாகி இருந்தது, நான் பங்கு பெறுவதாக இருந்தது. ஆனால் இன்னொரு நிகழ்ச்சியிலே நான் இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் என்னால் வர இயலவில்லை. அதற்காக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்.
मित्रों, मेरी 50 साल के जीवन में 35 साल से मैं सामाजिक राजकीय कार्यकर्ता रहा हूं। बहुत सारे कार्यक्रमों में मैं गया हूं, बहुत सारे जातियों के कार्यक्रम में मैं भी गया हूं, मगर एक पहला कार्यक्रम मैंने देखा है जो गौरव के आधार पर ये कहना चाहता है, हम पिछड़े नहीं हैं, हम देवेंद्र के वंशज हैं, हमें पिछड़ों से बाहर निकालिए।
என்னுடைய இந்த 50 ஆண்டு கால வாழ்க்கையிலே நான் 35 ஆண்டுகளுக்கு மேலாக சமூக பணியிலே இருக்கிறேன். பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன். ஏன் ஜாதி அமைப்புகள் ஏற்பாடு செய்த கூட்டங்களிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முதல் முதலாக இன்றுதான் நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல, தேவேந்திரனுடைய வம்சத்தைச் சேர்ந்தவர்கள் என்று கௌரவத்திற்காக நடக்கின்ற ஒரு கூட்டத்திலே நான் பங்கு பெறுகிறேன்.
समाज की और देश की स्थिति ऐसी है कि पूरे देश में सभी जातियां पिछड़े वर्ग में समाविष्ट होने के लिए, लाभ पाने के लिए पिछड़े बनने की स्पर्धा में है। उसी वक्त आपका आज का ये सम्मेलन भले ही एक छोटे हॉल में हुआ हो, मुझे विश्वास है कश्मीर से कन्याकुमारी और द्वारिका से आसाम तक पूरे देश के लिए, सभी जातियों के लिए पथदर्शक बनने वाला है, मार्गदर्शक बनने वाला है।
அதாவது இந்த நாடு முழுவதும் நாம் பார்த்திருக்கிறோம், பல்வேறு சமுதாயத்தினர் கூட்டம் போட்டு எங்களை பிற்படுத்தப்பட்டவர்களாக அறிவிக்க வேண்டும் என்று சில லாபங்களுக்காக நிகழ்ச்சிகள் நடத்துவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் முதல் முதலாக காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, துவாரகாவிலிருந்து அஸ்ஸாம் வரை இந்த நிகழ்ச்சியானது நாட்டில் இருக்கின்ற அனைவருக்கும் வழிகாட்டுதலாக கண்களை திறக்கின்ற நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது.
कई प्रकार के समाज शास्त्र के विद्वान और सामाजिक कुरीतियों पर जो रिसर्च करते हैं ऐसे लोग जाति प्रथा पर सवाल उठा रहे हैं। उसी समय ये आपका निर्णय मुझे लगता है कि आने वाले दिनों में एक नई दिशा दिखाने वाला होगा
பல சமுதாயங்களை பற்றி ஆய்வு செய்பவர்கள் பல்வேறு விதமான ஜாதிகளை பற்றி அவர்கள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த நிகழ்ச்சி அவர்களுக்கு கூட ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது.
और एक नई सोच शायद यहां से आगे आने की संभावना है कि जाति प्रथा, जाति समुदाय, उसका विघटन करना चाहिए या उनका खोया हुआ गौरव उनको याद दिलाकर उनके गौरव को जागृत कर कर सभी जातियों के गौरव को एकत्रित कर कर देश के गौरव के साथ जोड़कर एक समर्थ समाज का निर्माण करना चाहिए। एक नया विचार मुझे लगता है छोटे से कार्यक्रम में से पूरे देश के लिए एक नई सोच बनकर आगे आने वाला है।
ஒரு புதிய சிந்தனை இந்த ஒரு சிறிய கூட்டத்திலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. ஜாதிகளை உபயோகப்படுத்தி சமுதாயங்களை பிரிவினை செய்வதா, அல்லது அந்த ஜாதியில் இருக்கின்ற நல்ல விஷயங்களை சொல்லி அதை உயர்வுபடுத்தி எல்லா சமுதாயங்களையும் ஒன்றுபடுத்துவதா என்கின்ற ஒரு புதிய சிந்தனையானது இந்த கூட்டத்தின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது.
मैं मानता हूं मित्रों कि आपने आज जो नई शुरुआत की है वो आने वाले कई सालों तक एक व्यवस्था को बदलने की शुभ शुरुआत करने वाली है।
இன்று இருக்கின்ற ஏற்பாட்டினை மாற்றுவதற்கான ஒரு பெரிய துவக்கமாக இன்றைய கூட்டமானது அமைந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன்.
अभी आपके अध्यक्ष जी ये Madurai डिक्लेरेशन मुझे देना चाहते थे, मैंने उनको कहा है कि मेरी पार्टी की सरकार है इसलिए मुझे मत दीजिए, मैं ही आपको समय लेकर दूंगा प्रधानमंत्री जी का, आप मेरे साथ आइए और स्वयं प्रधानमंत्री जी को एक गौरवपूर्ण एक आज का डिक्लेरेशन है वो दीजिए।
இங்கு மதுரையிலே இந்த டிக்ளரேஷன்ல நான் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டார்கள். நான் என்னுடைய கட்சி ஆட்சியில் இருக்கிறது என்கின்ற காரணத்தால் அல்ல, நீங்களும் வாருங்கள், பிரதம மந்திரியிடம் போய் இந்த மதுரை டிக்ளரேஷனை, மதுரை பிரகடனத்தை நாம் கொடுத்து இதற்கு சரியான நடவடிக்கை மேற்கொள்ளுவோம் என்று சொன்னேன்.
भारतीय जनता पार्टी ने पहले से ही आपका जो डिक्लेरेशन है उसका समर्थन जब नितिन गडकरी अध्यक्ष थे उसी समय किया है और आज भी भारतीय जनता पार्टी इस डिक्लेरेशन के साथ अपने आप को खड़ा महसूस करती है और उसका समर्थन करती है।
இந்த மதுரை பிரகடனத்தில் இருக்கின்ற விஷயத்தை திரு நிதின் கட்கரி அவர்கள் தலைவராக இருந்த பொழுதே நாம் ஆதரித்திருக்கிறோம். பாரதீய ஜனதா கட்சி ஆதரித்து வருகிறது. ஆகவே இதற்கு நானும் முழு ஆதரவை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தருகிறேன்.
मित्रों, आज मैं अभी मीनाक्षी मंदिर में मां पार्वती का आशीर्वाद लेकर यहां आया हूं।
நண்பர்களே, நான் இப்பொழுது மதுரையிலே பார்வதியினுடைய மீனாட்சி அம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இங்கே வந்திருக்கிறேன்.
बहुत छोटा था तब स्कूल के प्रवास में यहां पर आया था, 7वीं कक्षा में था, आज दोबारा यहां पर आया हूं।
நான் முதல்ல 7வது படிக்கும் பொழுது சுற்றுப்பயணம் வந்த பொழுது இங்கே வந்திருக்கேன். இப்ப 2வது முறையாக நான் இங்கே மதுரைக்கு வந்திருக்கேன்.
आज मैं यहां कोई राजनीतिक बात करना नहीं चाहता,
நான் இங்கு அரசியல் பேச்சு பேசுவதற்கு விரும்பவில்லை.
मगर इतना मैं जरूर कहना चाहता हूं कि तमिलनाडु बड़ी दुर्भाग्य की बात है कि एक और तो देश के विकसित राज्यों की सूची में शामिल है और एक और देश के सभी भ्रष्ट राज्यों की सूची में शामिल है।
அதாவது இன்று தமிழகமானது ரொம்ப வருந்தக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நன்கு வளர்ச்சி பெற்ற மாநிலத்தின் பட்டியலிலே தமிழகம் இருக்கிறது என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் மிகவும் ஊழல் மிகுந்த மாநிலம் என்கின்ற பட்டியலிலும் தமிழகம் இருக்கிறது.
मित्रों, विकास और भ्रष्टाचार एक साथ नहीं चल सकते।
நண்பர்,
आपको लगता होगा कि विकास हुआ है तो भ्रष्टाचार कैसे हो सकता है या है तो क्या हर्ज है, मगर विकास की संभावनाओं को भ्रष्टाचार ने आधा कर दिया है। आपका जो पोटेंशियल है दक्षिण के प्रांतों का, उसको भ्रष्टाचार ने आधा कर दिया है।
அதாவது வளர்ச்சியும் ஊழலும் ஒன்றாக இருக்க முடியாது. ஆனால் நாம் வளர்ந்திருக்கிறோம் என்பது நமக்கு இருக்கின்ற சக்தியிலே அதுல பாதி கூட நாம அடைய முடியல. அதனால்தான் இந்த வளர்ச்சி என்பது எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதுல பாதி தான் இருக்கு. இப்ப
और अगर तमिलनाडु भ्रष्टाचार मुक्त करता है अपने आप को, तो मुझे श्रद्धा है कि तमिलनाडु देश का सबसे विकसित राज्य बनकर एक नंबर पर रहने की क्षमता तमिलनाडु में है।
தமிழகத்திலே நம்மால் இந்த ஊழலிலிருந்து விடுதலை பெற முடியுமானால் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது, பாரத நாட்டிலேயே முதன்மையான வளர்ந்த மாநிலமாக நம்முடைய தமிழகம் இருக்கும்.
मैंने मीनाक्षी मंदिर का उल्लेख इसलिए किया था कि दक्षिण के मंदिर दिखाते हैं कि हमारे पुरखों ने दुनिया भर की समृद्धि व्यापार कर कर, साहस कर कर, दुनिया भर के देशों में जाकर यहां पर लाकर रखी थी। ये मंदिर इसकी साक्षी है।
அதாவது நான் மீனாட்சி அம்மன் கோவிலை பற்றி இங்கே குறிப்பிட்டதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய முன்னோர்கள் உலகில் இருக்கின்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று சம்பாதித்து கொண்டு வந்த செல்வங்களை அவர்கள் எப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக, சாட்சியாக இந்த கோவிலானது இருக்கிறது. நமக்கு
देश की 10 राज्य सरकारें भी मिलकर एक मीनाक्षी मंदिर अगर बनाना चाहे तो नहीं बना सकते हैं। इतनी समृद्धि हमारे पुरखों ने यहां पर इकट्ठी की थी। इसका साक्षी आज भी ये मीनाक्षी मंदिर गौरव के साथ यहां पर खड़ा है।
நாட்டில் இருக்கின்ற 10 மாநிலங்கள் சேர்ந்து கட்ட வேண்டும்.